அனைவருக்கும் வணக்கம். எங்கும் மர்மம், எதிலும் மர்மம். பொதுவாக ஜியோ பொலிட்டிக்கல் என்கின்ற இரு நாடுகளுக்கு அல்லது பல நாடுகளுக்கு இடையேயான உறவுகள் என்பது எப்போதும் வெளிப்படையான ஒரு நகர்வும் மறைமுகமான நகர்வுகளும் பலவும் இருக்கும். இதன் வெளியில் தெரியாத மர்ம நகர்வுகள் பலவும் பல நாடுகளுக்கிடையே ஏற்படுவதுண்டு. தற்போது டொனால்ட் ட்ரம்பின் வலக்கரம் என்று சொல்லப்பட்ட இளைஞர் அமைப்பின் தலைவர் ஒருவர் மர்ம நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். அதற்கு முன்பு பங்களாதேஷில் America வின் உயர் அதிகாரி ஒருவர் மர்ம நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். என்ன நடக்கிறது, என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி பார்ப்பதுதான் இந்த பதிவு. பாருங்கள். அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் போதாத காலம் என்றே தோன்றுகிறது. அவருடைய சிறகுகள் ஒவ்வொன்றாய் வெட்டப்படுகிறதா, இல்லை நகர்வுகள் ஒவ்வொன்றாய் தடுக்கப்படுகிறதா என்று தெரியவில்லை. அதி ரகசியமாக தற்போது அவருடைய வலக்கரமாக America வில் செயல்பட்ட ஒரு இளைஞர் அமைப்பின் தலைவர் சார்லி கிரிக் என்பவர் மர்ம நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். அதற்கு முன்பு பங்களாதேஷில் America வின் ரகசிய சிறப்பு அதிகாரி ஒருவர் மர்ம நபர்களால் ரகசியமாக சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். என்ன நடக்கிறது உலகில், இது பற்றி வருகின்ற செய்திகள் என்ன என்பது படு ரகசியமாகவும் இருக்கிறது. America வின் இளைஞர் அமைப்பான டேர்னிங் பாயிண்ட் என்ற அமைப்பின் தலைவர் ட்ரம்பின் வெற்றிக்கு பேருதவியாக இருந்தவர். இளைஞர்களை ட்ரம்பிற்கு ஆதரவாக நிற்க வைத்ததில் பெரும் பங்கு வகுத்தவர். மூவாயிரத்திற்கும் மேலான நபர்கள் பங்கு கொண்ட ஒரு கூட்டத்தில் இவர் தற்போது பேசிக் கொண்டிருக்கும் போதுதான் திடீரென இவருடைய இடது பக்க கழுத்தை பார்த்து யாரோ வெடிவைத்திருக்கிறார்கள். இடது பக்க கழுத்தில் ரத்தம் வடியும் வண்ணம் அவர் நின்றிருப்பது ஊடகங்களிலெல்லாம் வந்திருந்தது. மர்ம நபர்கள் துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பிவிட்டனர் என்று சொல்லப்படுகிறது. சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்திருக்கிறார். கடுமையாக இந்தியாவையும் இந்தியர்களையும் எதிர்ப்பவரும் விமர்சிப்பவரும் என்பது குறிப்பிடத்தக்கது. முப்பத்தொன்று வயதான இந்த நபர் இந்தியர்களுக்கு எதிராக பிரிவினைவாதமும் இன வேற்றுமையும் கொண்ட விமர்சனங்களையும் வெறுப்பையும் தொடர்ந்து உமிழ்ந்து கொண்டிருந்தவர். அதனாலேயே இவர் பிரசித்தி பெற்றார் என்று கூட சொல்லலாம். தனது பதினெட்டு வயதில் இரண்டாயிரத்தி பனிரெண்டில் டேர்னிங் பாயிண்ட் என்ற அமைப்பை உருவாக்கி இளைஞர்களை ஒன்றிணைத்து அந்த அமைப்பை வளர்த்து வந்தவர் ட்ரம்பின் ஆதரவாளராக மாறி பின்னாளில் ட்ரம்பின் வெற்றிக்கு பேருதவியாக செயல்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிலிருந்து குடியேறியவர்களை வெளியேற்ற வேண்டும் என்றும், இந்தியாவிற்கு விசா அளிக்கக்கூடாது என்றும், இந்தியர்களுக்கு வேலை கொடுக்கக்கூடாது என்றும் கடுமையாக எதிர்த்த இந்த நபர் இந்திய ஐடி நிறுவனங்களுக்கு அவுட் சோர்ஸ் கூட கொடுப்பதை தடை செய்ய வேண்டும், தடுத்து நிறுத்த வேண்டும் என்றெல்லாம் குரல் எழுப்பியவர். மிக தீவிரமான இந்திய விரோத மனப்பான்மை கொண்ட இந்த நபர் ட்ரம்பின் வெற்றிக்கு பெரும்பங்காற்றியவர். ட்ரம்புக்கு எதிராக இளைஞர்கள் திரும்பாமல் அவருக்கு ஆதரவு அளிக்கும் வகையில் செயல்பட்ட கில்லாடி. இவரைத்தான் தற்போது மர்ம நபர்கள் கொன்றிருக்கிறார்கள். விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அடையாளம் காண முடியவில்லை என்று சொல்லப்படுகிறது. ஒருவேளை இந்த பதிவு வெளிவரும் போது கூட அடையாளப்படுத்தப்பட்டிருக்கலாம், கண்டுபிடித்திருக்கலாம். விரைவில் அவர்கள் கண்டுபிடிப்பார்கள். அதற்கான எல்லா தொழில்நுட்பமும் அவர்களிடம் இருக்கிறது என்று நம்பலாம். இது மட்டுமல்ல, இனி சமீபத்தில் மோடி சீனாவில் சென்ற காலகட்டத்தில், அதாவது ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி பங்களாதேஷின் டக்காவில் உள்ள ஒரு நட்சத்திர விடுதியான வெஸ்டர்ன் ஹோட்டலில் ரூம் நம்பர் எண்ணூற்றி எட்டில் ஒரு மர்ம நபர், America வை சார்ந்த மர்ம நபர் ஒருவர் இறந்த நிலையில் கிடந்தார். தரையின் அரவலி ஜாக்சன் என்ற இவர் சாதாரண நபர் அல்ல, America வின் ஸ்பெஷல் ஆபரேஷன்களின் சீனியர் ஹெட் என்றும் சொல்கிறார்கள். இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால் யுஎஸ் ஆர்மியின் ஸ்பெஷல் ஃபோர்ஸின் இன்ஸ்பெக்டர் ஜெனரல் என்று சொல்லப்படுகிறது. இவர் இறந்த செய்தி பங்களாதேஷ் காவல்துறைக்கும் அந்த அரசிற்கு தெரியும் முன்னரே America விற்கும் அமெரிக்க தூதரகத்திற்கும் தெரிந்திருக்கிறது. பங்களாதேஷ் காவல்துறை சம்பவ இடத்திற்கு வருவதற்கு முன்பே அங்குள்ள தூதரக அதிகாரிகள் இடத்தை காவல் காக்க ஆரம்பித்து விட்டார்கள். அங்குள்ள பங்களாதேஷ் காவல்துறையையோ அந்த அரசையோ சீண்டக்கூட விடவில்லை. போஸ்ட்மார்ட்டம், வழக்குப்பதிவு, விசாரணை என அந்த நாட்டின் நடவடிக்கைகளுக்கோ சட்டத்திட்டங்களுக்கோ எதுவும் மதிப்பு கொடுக்காமல், எந்த நடவடிக்கையும் எடுக்கவும் விடாமல், வாய்ப்போ அனுமதியோ கூட அளிக்காமல் அவர்களை மிரட்டியவாறு அவர்களை தள்ளி நிறுத்தி அமெரிக்க தூதரக அதிகாரிகளை பிணத்தை எடுத்துக்கொண்டு ஸ்பெஷல் பிளைட், அதாவது சிறப்பு விமானத்தில் நியூயார்க்கு கொண்டு சென்று விட்டார்கள். இந்த அதிகாரி பங்களாதேஷிற்கு ஏன் வந்தார்? நோக்கம் என்னவாக இருக்கும்? இருபத்தி ஒன்பதாம் தேதியே அவர் அங்கு வந்து தங்கியிருக்கிறார். ஆவணங்களில் எல்லாம் அவர் வந்து வியாபாரத்திற்கு வந்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதுதான் பல சந்தேகங்களை அங்கு எழுப்புகிறது. இந்தியாவின் மிக மிக முக்கியமான தலைக்கு குறிவைக்கப்பட்டதா? அந்த குறிவைக்கப்பட்டதை இந்தியா கண்டறிந்து விட்டதா? இல்லை கண்டறிந்ததால் அவர்களே முற்றுப்புள்ளி வைத்தார்களா? அல்லது இந்தியா அதை கண்டறிந்து செயல்பட்டதா? இந்தியாவுக்கு எதிரான வீகங்களை இந்தியா இவர்களை விட மிக வேகமாக மொப்பம் பிடித்து செயல்படுகிறதா? America வின் பழைய ரகசிய தந்திரங்களும் வேர்களும் கரங்களும் எல்லாம் செயல்படுவதை விட மர்ம நபர்களின் கரங்களும் செயல்பாடுகளும் மிக வேகமானதாகவும் நுட்பமாகவும் மிக தீவிரமானதாகவும் இருக்கிறதா? அல்லது பலம் கொண்டதாக அது மாறிவிட்டதா என்ற பல கேள்விகள் வல்லுநர்கள் முன்வைக்கிறார்கள். யார் இந்த மர்ம நபர்கள்? America வில் நடந்த மர்ம நபரின் விளையாட்டிற்கும் இதற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கக்கூடுமோ என்ற சந்தேகம் ஒரு சாதாரண மகனுக்கு வருவது இயல்பே. பங்களாதேஷில் இந்த அதிகாரி இறப்பதற்கு முன்பு America வின் முன்னாள் தூதரக அதிகாரிகள் பங்களாதேஷில் வந்து போராட்ட அமைப்புகளுடன் சந்திப்பு நடத்தியதாகவும் தகவல்கள் கசிகின்றன. இந்த அளவு இந்தியாவிற்கு எதிரான நகர்வுகளையோ அல்லது அசைவுகளை கூட இந்தியா மிக உன்னிப்பாக கவனிக்கிறதா? இல்லை மர்ம நபர்கள் கவனிக்கிறதா? மர்ம நபர்கள் எல்லோத்தையும் ஒவ்வொன்றாக கவனித்துக் கொண்டிருப்பது மட்டுமல்ல, உடனடி நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கிறதா? யார் அந்த மர்ம நபர்கள் அல்லது யார் அந்த மர்ம அமைப்பு? ஆனால் America வின் டீப் ஸ்டேட்டிற்கு டஃப் கொடுக்கும் அந்த மர்ம நபர்களும் இங்கே நடமாடுகிறார்கள் அல்லது அந்த மர்ம அமைப்பு நடமாடுகிறது என்பது மட்டும் ஓரளவு சாதாரணக்காரனான நமக்கெல்லாம் புரியத்தான் செய்கிறது.